Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம தாத்தா வந்து விஜயை கூப்பிட்டு, காவேரி என்னமோ காலையில இருந்து கீழே இறங்கியே வரல, என்னாச்சுன்னு போய் பாருடா அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு ஆஃபீஸ் போகலான்னு சொன்னதுக்கு நைட்டு கூட போகலாம், நான் ரெடி ஆகிடுறேன்னு சொன்னாலே என்னவா இருக்கும் அப்படின்ட்டு விஜய் ரூமில் போய் பார்க்குறாரு. ஆனால் ரூமில் காவேரி இல்லை. அதுக்கப்புறம் கீழே விஜய் இறங்கி வராரு. வரும்போது சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா ஒரு சின்னதாக அந்த வெடி மாதிரி இருக்கிறத உடச்சி விடுறாரு. அதை பார்த்த உடனே நம்ம த விஜய்க்கு பயங்கர ஷாக்கு, என்னடா இது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நீ அப்பாக போகிறடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க தாத்தா அப்படின்னு சொல்லி காவேரியை பார்த்து ஆமாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு உடனே காவேரியை தூக்கி அவர் பாட்டுக்கு கொஞ்சறாரு, தூக்கி அப்படியே சுற்றுறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அது விஜயோட கனவாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கிச்சனில் ஏதோ வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்போது விஜய்க்கு அந்த மாதிரி தோணுது. தோன்றதுனால நேராக போய் காவேரி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கேட்கணும் அப்படின்னவும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு காவேரி வயிற்றுல கையை வச்சு நமக்கு குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே காவேரிக்கு பயங்கர ஷாக்கு. டிவோர்ஸ்க்கு ஒரு பக்கம் வேலை நடந்துட்டுருக்கு, என்ன குழந்தைய பற்றி யோசிக்கிறாரு அப்படின்னா எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்ம தான் இவரை தப்பாக நினச்சிட்டு இருக்கோமா, இவர் நம்ம கூட வாழணும்னு தான் நினைக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி காவேரி யோசிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை